அம்பிகா என்ன என்னோட பொண்டாட்டியா? ரெண்டு பேர் இருக்காங்க. இதுதான் நடந்துச்சு. ரவிகாந்த் open talk. எண்பதுகள்ல தொடர்ந்து பிரபலமா இருந்த நடிகைகள்ல முக்கியமானவங்க அம்பிகா. எண்பதுகள்ல தன்னோட அக்கா ராதாவோட சேர்ந்து அம்பிகாவும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அம்பிகா அப்புறம் ராதா ரெண்டு பேருமே அப்போ தமிழ் சினிமாவுல ரொம்ப பெரிய கலக்கு கலக்கிட்டு வந்தாங்க. ரஜினி, கமல் உட்பட அப்போ தமிழ் சினிமாவுல பிரபலமா இருந்த பல நடிகர்கள் கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அப்போ டாப் நடிகைகளா தான் இருந்தாங்க. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் பிரேம்குமார் அப்படிங்கிற நபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அம்பிகா. அதுக்கு பின்னாடி திரைத்துறையை விட்டு விலகி வெளிநாட்டுல போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னோட கணவர் பிரேம்குமார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு மறுபடியும் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த தடவை அதிகபட்சமா சீரியல்ல கவனம் செலுத்திட்டு வந்தாங்க அம்பிகா. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வயசு அதிகமா இருந்த காரணத்தினால சீரியல்ல அவங்களுக்கு அதிக வாய்ப்பு கிடைச்சது. அப்படி நாயகி சீரியல்ல நடிச்சப்போ அதிகமா பேசப்பட்டாங்க அம்பிகா. இப்போ சன் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய மல்லி சீரியல்லையும் முக்கியமான கதாபாத்திரத்துல அம்பிகா நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில அம்பிகா அவங்களோட கணவர் பிரேம்குமார விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா நடிகர் ரவிகாந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் அப்பவே பேச்சுக்கள் வந்துட்டு இருந்தது. விக்கிபீடியால கூட ரெண்டாயிரமாம் வருஷம் ரவிகாந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரை விவாகரத்து பண்ணிட்டாங்க அம்பிகா அப்படின்னு இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு வதந்தி பரவி இருக்கக்கூடிய நேரத்துல அதை மறுத்த ரவிகாந்த் சமீபத்திய ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. அதுல அவர் சொல்லும் போது, அம்பிகாவும் நானும் நெருங்கின நண்பர்கள். நாங்க ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் குடியிருந்தோம். நானும் அம்பிகாவும் இணைஞ்சு பதினாறு படங்கள்ல நடிச்சிருக்கோம். அதிகபட்சம் எல்லா படத்துலயுமே நாங்க கணவன் மனைவியா தான் நடிப்போம். அதே மாதிரி பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்ததால ஷூட்டிங்குக்கு ஒரே கார்ல தான் போவோம். அதனால அங்க அந்த ஏரியாவுல இருக்கிறவங்க கூட ஏதோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டாங்களே அப்படின்னு எங்களை கிண்டல் பண்ணுவாங்க. மத்தபடி நான் அம்பிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது கிடையாது, நான் அவங்களோட கணவரும் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு ரவிகாந்த். சன் மியூசிக் சேனல்ல வீடியோ ஜாக்கியா தன்னோட வாழ்க்கையை தொடங்கினதுக்கு அப்புறமா சீரியல்ல தன்னோட பணியை செஞ்சுட்டு இருக்காங்க நடிகை காஜல் பசுபதி. இவங்க ரியாலிட்டி ஷோவான மானாட மயிலாட நிகழ்ச்சியில பணியாற்றினப்போ நடன இயக்குனர் சாண்டியோட டேட்டிங் பண்ணதா சில விஷயங்கள் கசிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழுல கமலஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் நிகழ்ச்சியில போட்டியாளரா பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மூலமா பெருவாரியான ரசிகர்களோட மத்தியில ஃபேமஸ் ஆனாங்க. தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க முதல் படம் சசியோட டிஷ்யூம். இந்த படம் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்துச்சு. இந்த படத்துல சந்தியாவோட தோழியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கோ மௌனகுரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கதம் கதம், அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆயிரத்தில் ஒருவன் மாதிரியான பல படங்கள்ல குறிப்பிடத்தக்க வேலையை செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பேசின நடிகை காஜல் பசுபதி தான் காதலிச்ச நபர்களால பட்ட கஷ்டங்களை பத்தி வெளிப்படையா பேசி எதனால தன்னோட முதல் காதல் பிரேக்கப்ல முடிஞ்சுது அப்படிங்கறத பத்தின முக்கியமான தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த விஷயமானது இப்போ இணையத்துல அதிக அளவு வைரல் ஆயிட்டு வரதோட மட்டும் இல்லாம அதிக அளவு பேசப்படக்கூடிய பேசுபொருளாவும் மாறி இருக்கு. நடிகை காஜல் பசுபதியை பொறுத்த வரைக்கும் மனசுல நினைச்சதை வெளிப்படையா பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க அப்படிங்கறதால இவங்க கிட்ட எதுக்காக பேசணும் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் அவங்கள பார்த்ததும் தெரிச்சு ஓடிடுவாங்க.
அந்த வகையில நடிகை காஜல் பசுபதி சாண்டி மாஸ்டர் பிரிஞ்சதுக்கு காரணமே அவர் மேல வச்சிருந்த அன்பு தான் அப்படின்னு விளக்கமா சொன்னதோட மட்டும் இல்லாம சாண்டி மாஸ்டர் பத்தி பெருமையாவும் பேசி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தன்னோட டிவி நிகழ்ச்சிகள்ல டான்ஸ் ஆடின சாண்டி மாஸ்டரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட நிலையில சாண்டி மாஸ்டரை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட வாழ்க்கையில மூணு நாலு காதல்கள் வந்து போனது பத்தியும் அதை பத்தி சாண்டி மாஸ்டருக்கும் நல்லா தெரியும் அப்படிங்கிற பகீர் குண்டை போட்டிருக்காங்க. வாழ்க்கையில இவங்க ரொம்பவும் அதிக அளவு பாசத்தை சாண்டி மேல வச்சிருந்ததாலதான் பிரிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் காதலும் வேணாம் கல்யாணமும் வேணாம், ஆண்கள் சகவாசமே ஆகாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த எனக்குள்ள காதல் வந்துச்சு. அப்படி என்னை காதலிச்சவங்க சில வருஷங்கள் என்னோட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வேற பொண்ணு வந்த உடனே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்து பல நாட்கள் தனியா இருக்கிறதோட இன்னொருத்தரோட அன்பை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு. நான் ரொம்பவும் பொசசிவா இருந்ததுதான் சாண்டி என்னை விட்டு பிரிஞ்சு போக காரணமா இருந்தது. சாண்டிக்கு பின்னாடியும் நான் ஒருத்தரை காதலிச்சேன். அவர் மேல நான் பொசசிவா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சப்போ அவர் என்கிட்ட நீ அவனை காதலிச்ச மாதிரி என்னை காதலிக்கல அப்படின்னு சொல்லி நாலு வருஷம் ஒரு நபரை காதலிச்சிட்டு இருந்தேன். அவர் என்னோட பிறந்தநாள் அன்னைக்கு மனசை வச்சிருந்த மொத்த கோபத்தையும் கொட்டி தீர்த்து விடிய விடிய என்ன அடிச்சுட்டு நான் அடிச்சதா வெளியே போய் சொல்லிட்டான். காதல் செய்யறவங்க கிட்ட ரொம்பவே பொசசிவா இருந்தாலும் தப்பு, இல்லைனாலும் தப்பு, என்ன செய்யறது அப்படின்னு தெரியல அப்படின்னு தனக்கு நேர்ந்த சித்திரவதைகளை பத்தி பொறுமையா பேசினதோட மட்டும் இல்லாம காதல் பத்தின தன்னோட வெளிப்பாடு பத்தியும் காஜல் பசுபதி பேசியிருக்காங்க.